அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி வழிபாடு 2024ஆம் ஆண்டு எப்போ வருது, எந்த தேதியில் வருது, எந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செஞ்சால் நம்ம வீட்டில் செல்வ வளம் பெருகும், அந்த விநாயகர் சதுர்த்தியினுடைய சிறப்புகள் மற்றும் வழிபாட்டு முறைகளை தான் நம்ம இந்த பதிவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். விநாயகர் அப்படின்னாலே தனக்கு மேல் ஒரு தலைவன் இல்லாதவர் அப்படின்றது தான் பொருள். இதுக்கு அனைவருக்கும் முதலான தெய்வம் என்பதாலேயே இவரை முழு முதற் கடவுள் அப்படின்னு நம்ம போற்றுகிறோம். எல்லா கணங்களும் விநாயக பெருமானுக்குள் அடக்கம் என்பதாலும் அவரது இடுப்பில் சர்ப்பங்களை கயிறாக கட்டி இருப்பதாலும் விநாயகரை வழிபடுறதால நவக்கிரகங்கள் நாகங்களால் ஏற்படும் எந்த தோஷமும் நம்மை நெருங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. விநாயகர் முதலும் முடிவும் இல்லாத கடவுள் என்றாலும் அவர் ஞானத்தின் வடிவமாக யானை முகத்துடன் தோன்றிய தினத்தையே அவரது அவதார தினமாக நம்ம கொண்டாடுறோம். பலரது இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடிய விநாயக பெருமானின் அவதார தினத்தை விநாயகர் சதுர்த்தியாக நம்ம கொண்டாடிட்டு வரோம். இந்த நாளில் பலரும் விரதம் இருந்து விநாயகரை வழிபடுவாங்க. அப்படிப்பட்ட முழு முதற் கடவுளான விநாயக பெருமான் அவதரித்த தினத்தை தான் நம்ம ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி விழாவாக நம்ம கொண்டாடிட்டு வரோம். ஆவணி மாதத்தில் வரும் வளர்பிறை சதுர்த்தி திதியிலேயே விநாயக பெருமான் அவதாரம் செய்ததாக புராணங்கள்ல சொல்கின்றன. இந்துக்களுடைய முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றாக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. ஆவணி மாதம் அப்படின்னாலே அது விநாயகர் வழிபாட்டிற்குரிய மாதமாக சொல்லப்படுது. விநாயகர் சதுர்த்தி, கணேச சதுர்த்தி அப்படின்னு பல பேர்களில் இதை நம்ம கொண்டாடிட்டு வரோம். அப்படிப்பட்ட விநாயகர் சதுர்த்தி இந்த ஆண்டு எந்த தேதியில வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி மாதம் 22ஆம் தேதி செப்டம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமை கொண்டாடப்பட உள்ளது. செப்டம்பர் 6ஆம் தேதி பகல் 1:48 மணிக்கே சதுர்த்தி திதி ஆரம்பிச்சிடுது. செப்டம்பர் 7ஆம் தேதி பகல் 3:38 வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்கிறதாலையும், செப்டம்பர் 6ஆம் தேதியே சதுர்த்தி திதி துவங்கினாலும் செப்டம்பர் 7ஆம் தேதி தான் சூரிய உதய காலத்தின் போது சதுர்த்தி திதி இருக்கிறதால நம்ம அந்த நாளை தான் நம்ம விநாயகர் சதுர்த்தி நாளாக நம்ம கொண்டாடணும். அன்று சனிக்கிழமை அப்படிங்கிறதால 9 மணி முதல் 10:30 மணி வரை ராகு காலமும், பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை யமகண்ட நேரமும் இருக்கிறதால இந்த நேரங்களை தவிர்த்து பகல் 1 மணிக்கு முன்பாக விநாயகர் வழிபாட்டினை செய்வது சிறப்பான பலனை தரும். 11 மணியிலிருந்து 12:30 மணி வரைக்கும் இருக்கிற நேரம் நல்ல நேரமாக சொல்லப்படுது. இந்த நேரத்தில் நம்ம விநாயகர் வழிபாட்டினை மேற்கொள்வது மிகச்சிறந்த பலன்களை தரும். அப்படிப்பட்ட இந்த விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத நாளே அதாவது 6ஆம் தேதி காலையிலேயே நம்ம வீட்டை ஏன்னா மதியமே விநாயகர் சதுர்த்தி திதி ஆரம்பிக்கிறதால நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வீட்டை சுத்தம் பண்ண கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க வியாழக்கிழமை அன்றைக்கே வந்து வீட்டை எல்லாம் நைட்டே வந்து வீட்டை எல்லாம் க்ளீன் பண்ணி நீங்கள் வந்து வச்சிட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மதியமே சதுர்த்தி திதி ஆரம்பிக்கிறதால சதுர்த்தி திதி அன்னைக்கு மாலையில் பூஜை பண்ணுறவங்களும் இருக்காங்க விநாயகருக்கு. ஸோ அவங்க வந்து 6ஆம் தேதி பூஜை தாராளமாக பண்ணிக்கலாம், அதில் தவறு எதுவும் கிடையாது. அந்த பூஜையை பண்ணிவிட்டு அவங்க சந்திர தரிசனம் பார்க்கக்கூடாது அன்னைக்கு. அடுத்த நாள் காலையிலையும் அடுத்த நாள் மாலை வரையிலும் 8:45 வரையிலும் அவங்க வந்து 7ஆம் தேதி காலையில் அண்டு நைட் 8:45 வரையிலும் சந்திரனை பார்க்கக்கூடாது. அப்படி பார்க்கறதால அவங்களுக்கு சந்திர தரிசன தோஷம் வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலைகளுக்கெல்லாம் அன்னைக்கு அபிஷேகம் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே நீங்கள் முடிச்சிருங்க. அல்லது 6ஆம் தேதியே நீங்கள் வந்து அந்த விநாயகர் சிலைகளுக்கெல்லாம் அபிஷேகம் செஞ்சு நீங்கள் வந்து அலங்காரமாக நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னா 7ஆம் தேதி அன்னைக்கு காலையில் கௌரி நல்ல நேரம் அப்படின்னு சொல்லப்படுற நேரத்தில் நீங்கள் விநாயகரை வந்து வாங்கிட்டு வந்து வீட்டு வாசலிலேயே விநாயகருக்கு வந்து நம்ம வந்து ஆரத்தி எடுத்து நம்ம வந்து வீட்டுக்குள்ளே விநாயகரை அழைச்சிக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உள்ளே வந்து விநாயகரை அழைச்சிட்டு வந்து நம்ம வந்து பூஜை அறையில் ஒரு மனையில் வச்சு ஒரு மஞ்சள் கலர் துணியால் நம்ம வந்து மூடி வச்சிருங்க. விநாயகர் ஞானத்தின் வடிவானவர், பிரணவ மந்திரமான ஓம்கார வடிவமானவர். விநாயகரை வழிபடுறதால எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் அது நீங்கிவிடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. தடைகள் துன்பங்களை விலக்கி மகிழ்ச்சியையும் வெற்றியையும் ஞானத்தையும் செல்வத்தையும் தரக்கூடிய கடவுள் விநாயக பெருமான். அதனால தான் நம்ம எந்த ஒரு செயலை துவங்குறதுக்கு முன்னாடியும் விநாயக பெருமானை வழிபட்ட பிறகு துவங்கினால் அதில் நிச்சயம் வெற்றியே கிடைக்கும், தடைகள் ஏற்படாது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. களிமண், மஞ்சள், சாணம், சந்தனம் என எதை கொண்டு பிள்ளையார் பிடித்து வைத்து அதற்கு 2 அருகம்புல் வைத்து வணங்கினால் அவற்றில் எழுந்தருளி அருள் செய்யக்கூடிய எளிமையான கடவுள் விநாயக பெருமான் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட இந்த விநாயகர் சதுர்த்தியினுடைய வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்னை பார்வதி தேவி தன்னுடைய உடலில் பூசியிருந்த மஞ்சளை கொண்டு விநாயகரை உருவாக்கியதாகவும் அவர் யார் என்று அறியாமல் கைலாயத்திற்கு செல்ல தன்னை அனுமதிக்காத காரணத்தால் சிவபெருமான் கோபம் கொண்டு அவரின் தலையை துண்டித்து விடுகிறார். பிறகு பார்வதி மூலமாக உண்மையை தெரிந்து கொண்ட சிவபெருமானிடம் தான் உருவாக்கிய மகனுக்கு மீண்டும் உயிர் கொடுக்கும்படி பார்வதி தேவி வேண்டுகிறாள். இதை ஏற்று பூதகணங்களை அனுப்பி வடக்கில் தலை வைத்து படுத்திருக்கும் உயிரினத்தின் தலையை கொண்டு வரும்படி சிவபெருமான் உத்தரவிடுகிறார். அதன்படி வடக்கு திசையில் தலை வைத்து படுத்திருந்த யானையின் தலையை கொண்டு வந்து கொடுத்து யானை முக கடவுளாக புது அவதாரம் எடுக்கிறார் விநாயகர். விநாயகர் புது அவதாரம் எடுத்த நாளையே நம்ம எல்லாரும் விநாயகர் சதுர்த்தி தினமாக கொண்டாடுறோம். இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் வந்து விநாயகருக்கு பிடித்த நம்ம நெய்வேத்தியங்கள் எல்லாம் செஞ்சுட்டு விநாயகரை மிகவும் நல்ல நேரமான 11:45லேருந்து 12:15 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நல்ல நேரம் அபிஜித் நல்ல நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அந்த நேரத்தில் விநாயகருக்கு அர்ச்சனை ஆராதனை எல்லாம் செஞ்சு தூப தீப ஆராதனை காமிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறது தான் உண்மை.
இதற்கப்புறம் விநாயகரை வந்து நம்ம 3 அல்லது 5 இந்த எண்ணிக்கையில் வந்து நம்ம வந்து விநாயகர் நம்ம வீட்டில் வச்சுருந்து நம்ம அந்த 5 நாளோ 3 நாளோ நீங்கள் வச்சுருக்கிற அந்த நாட்களில் நீங்கள் 2 வேளையும் விநாயகருக்கு நெய்வேத்தியம் செய்து விளக்கேற்றி வழிபடணுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அன்னைக்கு காலையில் நீங்கள் வந்து விநாயகர் பூஜையை முடிச்சுட்டு சாயங்காலமே விநாயகரை கொண்டு வந்து நீங்கள் வந்து அங்கே இருக்கிற நீர்நிலைகளில் கரைச்சிடுறது நல்லது. இந்த 3வது நாள் அல்லது 5வது நாள் செய்யக்கூடிய இந்த பூஜைக்கு கணேச விசர்ஜனம் அல்லது யதாஸ்தானம் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த விநாயகர் சதுர்த்தி பூஜையை நம்ம வந்து சிறப்பாக செஞ்சு விநாயகருடைய அருளாசியை பெறணும்னு கேட்டுக்கிட்டு இன்றைய ஆன்மீக தகவலை நான் இதோட முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.